Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
ம்.
போன வாரம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வாரம். நீட்டுக்காக அனைத்து கட்சி கூட்டம், அமித்ஷா வருகை, அப்புறம் அப்பா மகன் பிரிவு, இதெல்லாம் பார்த்தோம்.
ம். ம். <laughs> ஆமா.
நிறைய கேள்விகள் வந்திருக்கு, பார்த்துடலாம்.
ஆமா.
Welcome to the imperfect show.
இந்த டோல் கட்டண உயர்வு அதை பத்திலாம் பேசியிருந்தோம்ல, அதை ஒட்டி கேள்விகள் வந்திருக்கு. மகாலிங்கம் அப்படிங்கிறவரு, ஒன்றிய அரசு வந்து பட்ஜெட்ல சாலைகள் அமைக்கன்னு லட்சம் கோடிகளை ஒதுக்குறாங்க நெடுஞ்சாலைத்துறைக்கு, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம கிட்ட டோல் வச்சு கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு.
பல பேருக்கு இந்த கேள்விகள் எழலாம்.
ம்.
ஏன்னா மத்திய பட்ஜெட்லயும் அறிவிக்கிறாங்க ரோடுக்குன்னு சொல்லிட்டு, இவங்களும் வந்து ரோடுக்குன்னு சொல்லிட்டு தான் ஊருக்கு வெளியே நின்று வந்து வாங்குறாங்க.
ம்.
அப்ப எதுக்கு ரெண்டு பணமே எதுக்கு ரோடுக்கு திருப்பி திருப்பி போடுறாங்கன்னு ஒரு கேள்வி வரலாம். அது வந்து ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தான். அது ரோடு போடுறதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் ஒதுக்குறது. டோலுங்கிறது கட்டி முடிச்ச உடனே அதை மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க வந்து டோல் வாங்குறது.
ம்.
இப்ப அதை டோல் மட்டுமே வாங்கி அவ்வளவு பெரிய ரோடு போட முடியுமான்னு கேட்டா போட முடியாதுன்னு தான் வந்து சொல்றாங்க. அந்த டோல் கட்டணங்களை வாங்கி மெயின்டைன் பண்ண முடியும்னா மெயின்டைன் பண்ண முடியுங்கிறாங்க. அதான் அரசாங்கம் வந்து ரோடு கட்டி கொடுத்து அது வந்து பிரைவேட் கொடுத்து நீங்க மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிடுறாங்க. அதான் வந்து டோல்.
ம்.
பிபிபின்னு வந்து சொல்லுவாங்க, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்.
ம். அதுலதான் போய்கிட்டு இருக்கு. நிறைய டோல்கேட்ஸ் வந்து இந்த மாதிரி தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த மெயின்டைன் பண்றது, அந்த டெண்டர் எடுக்கிற பணம்லாம் கொடுத்து டெண்டர் எடுத்து அந்த ரோடை மெயின்டைன் பண்ணி ஒரு கட்டம் அவங்க எல்லாம் சம்பாதிச்சு லாபம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வாங்கக்கூடாது டோல்லாம் சில வழக்குகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா, அந்த வழக்குல நீதிமன்றம் சொன்னா கூட இல்ல இல்ல அதெல்லாம் வாங்க தான் செய்வோம்னு சொல்லிட்டு அரசாங்கம் வாங்கிட்டு தான் வந்து இருக்காங்க.
ம். ம். ஆமா, டோல் வந்து மத்திய அரசாங்கம் வாங்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து நம்ம போன வாரமே பேசியிருந்தோம். ஏவாவேலு சொல்லியிருந்தாரு, இந்த பரனூர் டோல் சில டோல் கேட்ஸ்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அதோட காலமே முடிஞ்சிருச்சுனால ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு மத்திய அரசு சொல்றாங்க, வாங்குவோம் இப்படிதான் அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடுன்னு சொல்லியிருந்தாரு.
13 டோல்கேட் காலாவதி ஆயிடுச்சு தமிழ்நாட்டுல.
பாதி கட்டணம் கூட வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு. ஸோ அந்த டோல்கேட்ஸு வந்து பேசியிருந்ததுனால இந்த கேள்வி வந்திருக்கு. அதை ஒட்டி இன்னொரு கேள்வியும் வந்திருக்கு. இசக்கி கோமதி நாயகம் அவர் என்ன கேட்கிறாருன்னா, வண்டி வாங்கும் போதே நம்ம கிட்ட சாலை வரி வாங்குறாங்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ரோடுக்கு வரி எக்ஸ்ட்ரா போய்கிட்டு இருக்கு டோலுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
அந்த ரோட் டாக்ஸ் எதுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்றோம், டோலுக்கு கொடுக்குறோம், ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும்ல, அதுக்குதான் அந்த டாக்ஸ்.
ம். ம். ஆமா. ம். ஆமா.
இந்த மாநிலத்துல வண்டி ஓட்டுறோம் நம்ம, அப்ப கொடுக்கணும்ல மாநிலத்துக்குன்னு வாங்கிடுறாங்க வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றப்பவே.
ஸ்டேட் <laughs> ஆமா. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நம்ம எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆன் ரோட் ப்ரைஸுங்கிறது தான் நம்ம கையில எவ்வளோ கொடுத்து வாங்குறோங்கிறது. அதுல அந்த ஆர்டிஓ ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கான அந்த விஷயங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, அது போக வந்து அந்த விஷயங்கள் அது வேற ஒரு தனியா போய்கிட்டு இருக்கு.
அந்த விஷயங்கள்னு எதை சொல்றீங்க நீங்க?
நான் வந்து லீகலா இருக்கதே சொல்றேன். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு அதோட தான் இந்த ரோட் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து வாங்குறாங்க. ரோட் டேக்ஸுங்கிறது மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. வாகனத்துக்கு வாகனமும் வேறுபடும். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பெர்சன்டேஜ் வச்சிருக்காங்க.
இது மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்க, எதுக்கு ரோட் டாக்ஸ் அப்படின்னா, மாநில அளவுல நம்ம நெடுஞ்சாலைத்துறை, நெடுஞ்சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள்ல டோல் வாங்குறாங்கல்ல, அது மாதிரி மாநிலத்துல நாங்க ரோடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், இது பண்ணணும், இதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த ரோட் டாக்ஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி இதெல்லாம் வாங்குறாங்க. ஆனா மெயின்டைன் பண்றாங்களா? ரோடு வந்து டோல்ல மெயின்டைன் பண்றோங்கிறாங்க. நிறைய ரோடுகள் டோல் ரோடு மோசமா தான் இருக்கு.
டோல் ரோடு மோசமா தான் இருக்கு. இப்ப சென்னையிலேயே எடுத்துக்கோங்க, நீங்க மிக முக்கியமான சாலை தாம்பரத்துல இருந்து கிண்டி வர்றது.
ம். ம்.
நீ அந்த எந்த ரோட்ல வேணாலும் சைட்ல ரைட்டோ லெஃப்ட் எடுத்து போவேன், குண்டு குழியுமா தான் இருக்கு. இப்போ அது ஹைவே கட்டினதுன்னு சொல்றாங்க, ஹைவே, அது ஹைவே ரோடு தான் அது.
ஆமா, தோண்டி போடுவாங்க. ம்.
இப்போ நீ வந்து இந்த பம்மலுக்குள்ள போவேன், ஏதோ நீ வந்து ரோலர் கோஸ்டருக்குள்ள போற மாதிரியே இருக்கும்.
ம். <chuckles>
அவ்வளோ ரோடு குண்டு குழியுமா இருக்கு. அவ்வளவு விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க.
அவ்வளவு தூரம்.
நம்ம சிரிச்சுட்டு பேசினா கூட அவ்வளவு திடீர்னு போறப்ப பெரிய பள்ளமா இருக்கு.
ம். ஆமா.
அங்க மட்டும் இல்ல, பல ஏரியாக்கள் சென்னையில அப்படிதான் இருக்குது.
அப்படிதான் இருக்கு. மெயின் ஏரியாக்கள்லேயே ரோடு வந்து மோசமா தான் இருக்குது. இன்னொன்னு ரோடு வந்து ஒட்டு போடுறது, இது போடுறது, அதுலயுமே நிறைய பிரச்சனை இருக்கு. ஏறுது, இறங்குது, அந்த மாதிரி சரியான மெயின்டெனன்ஸும் இல்லை. உடஞ்சு போன ரோடு தோண்டி போடுறதும் ஏதோ ஒரு இபில இருந்து வந்து தோண்டுறாங்க. அடுத்து அதை மூடி ஒரு பேட்ச் ஒர்க் போட்டா அதை திரும்ப வந்து மாநகராட்சியில இருந்து தோண்டுறது, இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ
இன்னொன்னு என்னன்னா, ரோடு போடுறப்ப ஏற்கனவே வந்து தலைமைச் செயலாளர் இறையன்பு இருந்தப்போ சர்க்குலர் அனுப்பியிருந்தாரு.
ம்.
புதுசா ரோடு போடுறாங்க அப்படின்னா முழுசா வந்து ஃபுல்லா சுரண்டி எடுத்துட்டு தான் அதன் பிறகு ரோடு போடணும் அப்படின்னு. எங்கேயாவது அப்படி பண்றாங்களா? இப்ப கிட்டத்தட்ட வந்து இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு வந்து ஒரு அடி கீழே இருந்துச்சுன்னா இப்போ வீடு வரைக்கும் வந்திருக்கும் அந்த இது.
ம். மேலே. ஆமா, ரோடை ஏத்திடுறாங்க. அதனால தண்ணியெல்லாம் வேற வீட்டுக்குள்ள வந்துருது. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. இதுல இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வீட்டு முன்னாடி ரோடு போடாம விடுறது, இதெல்லாமும் வந்து அரசாங்கத்துல இருந்து சில அதிகாரிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு 100 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்துரும்னு நினைக்கிறேன் ரோடு.
ரோடு பழைய வீட்டுலாம் அப்புறம் வச்சு ஜாக்கி வச்சு தூக்க வேண்டியதான் மேல. பார்லிமெண்ட் நடக்கும்போது பிரதமர் வெளிநாடுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா லட்சுமி கேட்டிருக்காங்க. ஏன்னா பிரதமர் மோடி பார்லிமெண்ட் நடக்கும்போது ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிருந்தார்ல.
விஸ்வகுரு எங்க வேணாலும் வந்து போவாரு.
ம். <laughs> ஆமா.
ஏன்னா சட்டத்துல எங்கேயுமே வந்து பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறப்ப பிரதமர் வெளிநாடு போகக்கூடாதுன்னு எங்கேயுமே இல்லை. அதனால வந்து சொல்லவும் நம்ம வந்து முடியாது. ஆனா என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் வந்து பிரதமராக இருந்தார்.
ம்.
அவர் வந்து ஒரு மௌன குரு, சைலண்ட் மோடு பிரதமர், சைலண்டே இருப்பார், பேசவே மாட்டார் அப்படின்னு வந்து குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க, விமர்சனம்லாம் பண்ணாங்க.
மியூட் பிரைம் மினிஸ்டர்லாம் சொன்னாங்க.
இப்ப அதே இது இங்கேயும் வந்து பொருந்தும் தானே.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, வெளிநாடு போனாலுமே பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறாரு. இங்க பார்லிமெண்ட் நடக்கிறப்ப பத்திரிகையாளர் சந்திப்பாரு, 100 அடி தூரம் பக்கத்துல, 100 அடி தூரம் பத்திரிகையாளர் தள்ளி நிப்படி வச்சுக்கிட்டு மைக்கை மட்டும் பக்கத்துல வச்சுக்கிட்டு கூட வந்து சவுத்துக்கு வந்து எல்முருகன், நார்த் ஈஸ்டுக்கு வந்து இவர் கிரண் ரிஜிஜு, இந்த மாதிரி வச்சுட்டு பேட்டி மட்டும் கொடுப்பாரு அவரு.
ஆமா.
பார்லிமெண்ட்ல போய் என்ன பண்றாரு, வரலாற்றிலேயே மிக முக்கியமான மசோதா, வகுப்பு சட்டத்திருத்த மசோதாலாம் கொண்டு வந்தாங்க, அதுலயும் வந்து பேச மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
இப்ப இவருமே கிட்டத்தட்ட சைலண்ட் பிரைம் மினிஸ்டர் தானே.
ஆமா, இத்தனைக்கும் சொல்ல போனா மன்மோகன் சிங் கிட்டத்தட்ட 2 மணி நேரம்லாம் பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய ஆளு. அவர் மேல இவங்க வச்ச விமர்சனம் தான் அந்த மியூட் பிரைம் மினிஸ்டர்.
ஆமா,
பட் இங்கே உள்ள பிரச்சனைகள், மணிப்பூர் பிரச்சனையை பத்தி என்ன பேசியிருக்காரு? மணிப்பூருங்கிற வார்த்தையே ஒரு 3 வாட்டி யூஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த வன்முறைக்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரி ஒரு இதுதான். அவரும் மியூட் மோட்ல தான் போயிடுறாரு. விவசாயிகள் பிரச்சனையை பத்தி கேட்டாலும் மியூட் மோடு தான்.
மணிப்பூர் பத்தி நீங்க சொன்னீங்களே, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததற்கு பிறகுதான், அதுவும் ஒரு மணி நேரம் அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் தான் மணிப்பூருங்கிற வார்த்தை வரும்னு சொல்லியிருந்தாரு. அதுவுமே ஒரு நிமிஷத்துல முடிச்சிட்டாரு அந்த பிரச்சனையை அவரு.
ஆமா, சில செகண்ட் தான், ஒரு நிமிஷம் கூட போகல. அந்த மணிப்பூருங்கிற வார்த்தையை ஒரு வாட்டியோ பயன்படுத்தினாரு.
பார்லிமெண்ட்லயும் வந்து பேச மாட்டேங்கிறாரு, பிரஸ் மீட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. வெளிநாடுகள்ல ஜனநாயகம் இருக்கு. இப்ப எந்த அதிபர்கள் ரெண்டு நாட்டு அதிபர் சந்திச்சாலும் அங்க வந்து கூட்டா வந்து பத்தியில சந்திப்பாங்க. அங்க போயுமே பல இடங்கள்ல வந்து பேச மாட்டேங்கிறாரு
பல இடங்கள்ல ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருந்துச்சுன்னு அவங்களே பத்திரிகையாளர்களே சொன்னாங்க.
வந்து சொல்றாங்க. அப்ப இவரும் என்ன பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கேள்வி வருதா இல்லை? இவரும் வந்து மியூட் பிரைம் மினிஸ்டர் தான், சைலண்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் தான்.
ஆமா.
வெறும் மைக்கை போட்டு வந்து பேசுறது மட்டும்தான் நல்லா நல்ல ஏற்ற இறக்கத்தோட டெலிபிராம்டரை பார்த்து மட்டும் பேசினா போதுமா?
அதான் பிரச்சாரங்கள்ல அந்த மாதிரி பேசுறாரு. இல்ல வேற ஏதாவது இதுக்கு போகும்போது ஒரு பேச்சு பேசுறாரே தவிர பிரச்சனைகளை பத்தி பேச மாட்டேங்கிறாருங்கிறது ஒரு இது. அவங்க கேட்ட கேள்விக்கு அப்படி போகக்கூடாது அப்படின்லாம் எந்த சட்டமும் இல்லை அப்படிங்கிறதான் பதில். அதனால வந்து
ஏன்னா அவருடைய பயணம் எனக்கு தெரிஞ்சு நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை பார்லிமெண்ட் நடக்கிறப்பதான் கரெக்டா வெளிநாடு பயணங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கிளம்பி போவார்.
இதுதான் தொழில் ரகசியமாங்கிற மாதிரி ஏதோ ஒரு
ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நோட் பண்ணி பாரு, நீ ஆடியன்ஸ் வந்து பார்க்கட்டும் இது நடக்குதா இல்லையான்னு பாரு.
பார்ப்போம் வெயிட் பண்ணி. மகேந்திரன் அப்படிங்கிற நேயர் வந்து நம்ம அந்த ips WhatsApp நம்பருக்கு ஒரு கேள்வி அனுப்பிச்சிருக்காரு. அதுல என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இப்போ நலத்திட்ட உதவிகள் இல்லை ஏதோ ஒரு தொடக்க விழா இதெல்லாம் வந்து பிரதமர் தான் வந்து தொடங்கி வைக்கிறாரு, அந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குறாரு. அதே நேரத்துல இப்போ பொருட்களோட விலையேற்றம் இல்லை ஏதாவது ஒரு துறையில வந்து பிரச்சனை வருது, வரி விதிப்பு இந்த மாதிரி வரும்போது அந்த துறை அமைச்சர்கள் தான் வந்து சொல்றாங்க, இது ஏன் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. நம்ம இப்ப சமீபத்துல பார்த்தோம், ஹர்தீப் சிங் பூரி அவர் தான் வந்து கேஸ் விலை ஏறுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, வரி அதிகமாகுது, இதெல்லாம் வந்து சொல்றது எல்லாமே அமைச்சர்கள், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்லுவாங்க.
இல்ல அதையும் ஒரு விஷயத்துல சொன்னாரான்னா பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
என்னது?
டிமானிட்டைசேஷன் சொன்னார்ல அது.
ஆமா, அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விஷயம்லாம் சொன்னாரு.
ஆனா வந்து ஆர்பிஐ கவர்னர் தான் அதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் அவர் தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் அவர் வந்தாரு. முதல் டைம் வந்து இது ஒரு அதிரடி, கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஒரு பீக் இருக்கும்போது தான் அப்பயுமே வெளியே வந்து அவர் பேசினாரு. ஸோ இந்த மாதிரி பீக்கா இருக்க விஷயங்களுக்கு மட்டும் பிரதமர் வராங்க, மத்ததுக்கெல்லாம் இது வராங்க அப்படிங்கிற கேள்விதான் அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு காரணம் வந்து அதை தாண்டி வந்து அவங்க ஒரு முகத்தை முன்னிறுத்தி போறாங்க.
அட்டென்ஷன் சீக்கிங்.
அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு முகமா இருக்கதே அவங்க தாங்கும் போது அவங்கள வந்து இதை சொல்லலாம். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, அவருக்கு கீழே தான் எல்லா துறைகளுமே வருதுங்கிறதுனால அவர் வந்து கலால் வரி அதிகமானதுனால பெட்ரோல் விலை அதிகமாகுது, இல்ல கேஸ் விலை அதிகமாகுதுங்கிற மோடியே அறிவிக்கலாம். இங்கே பிரதமரா இப்ப இருக்கனால அவர் பேரை சொல்றேன், பிரதமரே வந்து அறிவிக்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் நம்ம மேல பில்டப் ஆயிடும் அப்படிங்கிறதுனாலதான் அதை தவிர்க்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள், விலை குறைப்பு அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சிலிண்டர் விலை அந்த மார்ச் 8ஆம் தேதி போன தேர்தலுக்கு முன்னாடி குறைச்சப்ப பிரதமர் மோடி தான் அந்த அறிவிப்பெல்லாம் வெளியிட்டாரு. ஸோ இந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் அவங்க வந்து வெளியிடுறாங்க.
ஒன்லி ஆப்டிமிஸ்டிக் பர்சன் தான் நானு. என் வாயில வந்துச்சுன்னா நல்லது மட்டும் தான் வரும். கெடுதி என் கூட இருக்கணும், நீ போய் சொல்லுன்னு அனுப்பி விட்டுறாரு.
ஆமா, இது வந்து அவருக்கு மட்டும் இல்ல, பெரும்பாலும் பல மாநில முதல்வர்களுக்குமே இது பொருந்தும். அதெல்லாம் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க அவங்களும்.
ஆமா, ஏன்னா ரயில் விபத்துகள் அவ்வளவு நடந்துகிட்டு இருந்தது. இப்ப பார்லிமெண்ட்ல வந்து பேசுறப்ப அஸ்வினி வைஷ்ணவ் தான் பேசிக்கிட்டு இருந்து பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா இங்க பாம்பன் பாலம் திறந்து வச்சது யாரு?
ம்.
பிரதமர் மோடி தான். பக்கத்துல இருந்து அஸ்வினி வைஷ்ணவ் கூட தான் நின்னுகிட்டு இருந்தாரு.
கூட இருந்தாரு. ஏன் வந்தே பாரத் எல்லாமே அவர் தான் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறாரு பிரதமர் மோடி. ஸோ இது மாதிரி தான் இருக்கிறாங்க தலைவர்கள். அவங்க மேல எந்த கரையும் வந்துடக்கூடாதுன்னு அந்த முக்கிய தலைவரை இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க.
ஆனா முகம்னு நீங்க சொல்றீங்கல்ல, இது பிஜேபி ஏத்துக்காது.
ம். ஏன்?
அவங்களுக்கு வந்து முகம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்.
சித்தாந்தம் தான் முகமா.
ஆமா.
இப்ப அந்த சித்தாந்தத்துடைய முகம் மோடி.
அதான். ம்.
அடுத்து வேற ஒருத்தர் இருந்தாங்கன்னா அந்த சித்தாந்தத்துக்கு வேற ஒரு முகம் அவங்க உருவாக்க முடியும்னு நம்புறாங்க அவங்க.
ஓ அப்படியா? 4வது முறையும் மோடி தான் வருவாருன்னுலாம் கட்சிக்குள்ளே சில பேர் சொல்றாங்களே.
Is it? அப்ப என்ன 75 வயசுங்கிறது அத்வானிக்கும் முரளி மனோகர் ஜோஷிக்கும் மட்டும்தான் அது பொருந்துமா?
Is it? எடியூரப்பா இவங்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா? செப்டம்பர் வரை வெயிட் பண்ணி பார்ப்போம். போன வாரம் நம்ம வந்து அம்பானியோட மகன் ஆனந்த் அம்பானியை பத்தி பேசியிருந்தோம். அவர் பிஆர் ஆக்டிவிட்டிலாம் பண்றாரு அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தோம். இடையில காங்கிரஸோட குற்றச்சாட்டு அதெல்லாம் பத்தி ஷோலையுமே பேசியிருந்தோம். பிஆர் ஆக்டிவிட்டி தான் மோடி பண்றது அப்படின்லாம் சொல்றாங்கன்ட்டு. ஸோ பிஆர் ஆக்டிவிட்டினா என்ன அப்படின்னு பார்த்திபன்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
மூன்றாவது கேள்விமா?
கேள்வி அப்படி வந்திருக்கு. அதாவது பிஆர்னா பப்ளிக் ரிலேஷன்ஸ், பிஆர்ஓ நம்ம பார்த்துருப்போம். சினிமா இது பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் எல்லாருமே வச்சிருப்பாங்க, பிரபலங்கள் எல்லாருமே. இப்போ அரசியல் கட்சிகளுக்கும் அந்த மாதிரி பிஆர் மேனேஜ்மெண்ட்லாம் நிறைய பண்றாங்க. ஒரு Image building தான் அந்த பிஆர் ஆக்டிவிட்டி.
Image building.
அதாவது பண்ற எல்லா விஷயத்தை பத்தியும் ஒரு பாசிட்டிவான இமேஜை பில்ட் பண்ணி அவங்களோட அந்த ஒரு ஒரு பிம்பத்தையே அதிகரிக்கிறது தான் இந்த பிஆர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நிறைய அரசியல் தலைவர்களுக்கும் இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ எல்லாமே பிஆர் ஆக்டிவிட்டி தான் பண்றாங்க.
முதல்ல கட்சிகளுக்கு மட்டும் இருந்தாங்க, முக்கியமான தலைவர்கள் மட்டும் இருந்தாங்க, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
ம்.
இப்ப என்னன்னா எல்லாருக்குமே கவுன்சிலர் வரைக்கும் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். எல்லாருக்குமே ஒரு டீம் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ முன்னாடி வந்து எப்படி பிஆர் ஆக்டிவிட்டி இருக்குன்னா, பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஒரு மீடியா மூலமா வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, இல்லை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி தான் வந்து பிஆர் ஆக்டிவிட்டி இருந்துச்சு. இப்போ சோஷியல் மீடியா பயங்கரமா வளர்ந்துட்டதுனால சோஷியல் மீடியா மேனேஜர்ஸை வச்சு பிஆர் நம்மளோட அந்த இமேஜை எப்படி பில்டப் பண்றது இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இதுக்கு குற்றச்சாட்டுகளாவே நிறைய இருக்குது. நம்ம எடுத்து பார்த்தோம்னா குஜராத் மாடல் அப்படிங்கிறதே வந்து பிஆர் பண்ணி தான் நம்ப வச்சிருக்காங்க, அப்படி ஒண்ணுமே கிடையாதுன்னு காங்கிரஸ்ல இருந்து ஒண்ணு சொல்றாங்க.
அது பண்ணது யாரு? அந்த பிஆர் வேலையை பண்ணது யாரு? பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர் பிகே பிஆர் பண்ணது பிகே குஜராத் மாடல்ங்கிறத வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ராகுல் காந்திக்குமே வந்து இது ஒரு பிஆர் ஆக்டிவிட்டின்னு நிறைய குற்றச்சாட்டு. அவர் வந்து ஒரு வீட்டுல போய் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டாரு, இங்க வந்து ஒரு ஏழை தொழிலாளி வீட்டுல போய் பண்ணது, இந்த விஷயங்கள்லாம் கூட பிஆர் ஆக்டிவிட்டின்னு பாஜக இருந்தும் குற்றச்சாட்டு வருது.
அந்த யாத்திரை கூட பிஆர் ஆக்டிவிட்டின்னு தான் சொன்னாங்க. இமேஜ் பில்டிங் தான் பண்ணிக்கிறாருன்னு தான் சொன்னாங்க.
ம்.
அந்த இமேஜ் உயர்ந்தும் செஞ்சுது.
ம்.
நான் பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பப்புங்கிற அந்த வார்த்தையை மறக்கடிச்சிட்டாங்க அந்த யாத்திரைக்கு பிறகு.
ஆமா. அதனால வந்து உண்மையான விஷயத்த காட்டுறாங்க, இது பண்றாங்க அப்படிங்கிறத காட்டுறது ஒரு பக்கம் பிஆர் ஆக்டிவிட்டி தான். ஆனா நிறைய வந்து இல்லாத விஷயங்கள் கூட இருக்க மாதிரி பில்டப் பண்றதும் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பிஆர் ஆக்டிவிட்டி.
இதுக்கு சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோ இந்த உலகம் நம்மளை ஒத்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிஆர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாருமே பண்றாங்க.
ஆமா, வடிவேலு ஒரு திரும்ப ஒரு லெஜண்டுங்கிறத அப்பவே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஷோல நம்ம அமித்ஷா நாடாளுமன்றத்துல பேசினதை பத்தி சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வயலன்ஸே அங்க நடக்கல 4-5 மாசமா அப்படின்லாம் பேசியிருந்தாருல. அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், நம்மளே ஷோல சில இதெல்லாம் பேசியிருந்தோமே அப்படின்லாம் சொல்லியிருந்தோம்ல. அது என்னென்னு கொஞ்சம் இன்சிடென்ட்டோட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ட்டு மகேஷ்ங்கிற நேயர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. ஆமா, நம்ம இப்ப எடுத்து பார்க்கும்போது நம்ம பழைய பேசுனதை எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிரும். அதனால வந்து அதை பத்தி தான் நம்ம இப்போ பேச போறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, 2 மணி வரை ஏப்ரல் 3ஆம் தேதி நள்ளிரவு, சொல்லப்போனா ஏப்ரல் 4ஆம் தேதி விடிகாலைன்னே சொல்லலாம். அது 2 மணி வரையும் அந்த வக்பு மசோதாவை பேசி அதை வந்து டிபேட் பண்ணி ஒரு 12 மணி நேரம் பண்ணி அதை நிறைவேற்றிட்டாங்க மக்களவையில. நிறைவேற்றணும்னா என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனடியா நாங்க மணிப்பூரை பத்தி பேசணும், அந்த தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, ஆர்டிகல் 356 படி ஒரு மாநிலத்துல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வருது அப்படின்னா 2 மாசத்துக்குள்ளாக நாடாளுமன்றத்தோட இரு அவையிலையும் அதை பத்தி தீர்மானம் கொண்டு வந்து விவாதம் நடத்தி அதை நிறைவேற்றணும். அதற்காக தான் மணிப்பூர் தீர்மானத்தை நைட்டு 2 மணிக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்பவே எதிர்கட்சி எம்பிக்கள் சொன்னாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இது முக்கியமான பிரச்சனை, நாளைக்கு விவாதிக்கலான்னு. கேட்கல, ஓம் பிர்லாவும் அனுமதி கொடுத்துட்டாரு. உடனே வந்து அந்த ம் ம்
அது பிளானே அதுதான். அதனாலதான் பிஜேபி காரங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ரொம்ப விமர்சனம் பண்றப்ப பிஜேபி எம்பிகள், பிஜேபி சார்பு எம்பிகள்லாம் கிளம்பிடுவாங்க. வகுப்பு சட்ட மசோதா வரப்ப எல்லாரும் தெரிய எதிர்கட்சியெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கூட அவ்வளவு கடுமையான பேச்சு நடுவில் உட்காந்துட்டே இருந்தாங்க.
ம்
மோகம் மைத்திராலும் எந்திரிச்சாலே பிரதமர் கிளம்பிடுவார்ல, ஆனாலும் உட்காந்துட்டே இருந்தாங்க நள்ளிரவு வரைக்கும்.
ம் ஆமா
காரணம் என்னன்னா, இந்த மசோதாவை நிறைவேற்றணுங்கிறத ஒரு ஹிடன் அஜெண்டாவா வச்சிருந்தாங்க பார்லிமெண்ட்ல. நிறைவேற்றி முடிச்சுட்டாங்க.
ஆமா, நைட்டு 2 மணிக்கு கொண்டு வந்தா அந்த தீர்மானத்தை பத்தி யாரு பேச போறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில தான் மணிப்பூர் இதை கொண்டு வந்தாங்க. அப்பயும் வந்து ஒரு அரை மணி நேரம் எதிர்கட்சி எம்பிக்களுக்கு நேரம்லாம் கொடுத்தாங்க.
கனிமொழியெல்லாம் கூட பேசியிருந்தாங்க.
கனிமொழி பேசியிருந்தாங்க, இந்த மாதிரி அங்க முகாம்லலாம் நிறைய பேர் வந்து குழந்தைங்களை தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க, எப்படியாவது நம்ம தாய்மார்களை வந்து ஒரு ஏக்கத்தோட இருந்தாங்க, நாங்க போனப்ப அங்க பார்த்தோம், திரும்பி வந்துட மாட்டாங்களா குழந்தைங்கன்னு. ஆனா நீங்க அதை பத்திலாம் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம நைட்டு 2 மணிக்கு விவாதிக்கிறீங்க, இதுல உங்க அக்கறை தெரியுதுன்னுலாம் கனிமொழி வந்து பேசியிருந்தாங்க.
அது வந்து ஒரு அரை மணி நேரம் அவங்க பேச ஒரு 10 நிமிஷம் பதில் கொடுத்தாரு அமித்ஷா. அங்க என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, 260 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த இதுல 80% வந்து முதல் மாசத்துல நடந்ததுதான், அதுக்கப்புறம் நாங்க டோட்டலா கண்ட்ரோல் பண்ணிட்டோம், ஒரு 4 மாசமா அங்க வன்முறையே நடக்கல அப்படின்னு வந்து மக்களவையில பேசியிருந்தாரு. இதே தீர்மானம் மாநிலங்களவையில வரும்போது பதிலளிச்சிருந்தாரு. அது வந்து எப்போ வந்துச்சுன்னா 2:37ல இருந்து 40க்குள்ள அங்க கொண்டு வந்துட்டாங்க. இங்க முடிச்சுட்டு அதை முடிச்சுட்டு அங்க போயிட்டாரு அமித்ஷா.
அது மிட் நைட்டு.
ராஜ்யசபாக்கு போய் அங்க இந்த தீர்மானத்துல ஒரு 90 நிமிஷம் விவாதம் நடந்திருக்கு. மக்களவையோட அதிகமாக தான் நடந்திருக்கு. கார்கே வந்து ரொம்ப கோவமா வந்து மணிப்பூரை பத்தி பேசியிருந்தாரு. நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல, டபுள் இன்ஜின் அரசாங்கம்லாம் சொல்லி எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் பேச அதுக்கு பதில் கொடுத்தாரு அமித்ஷா. அங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நார்மல் ஆயிடுச்சுன்னு நாங்க சொல்ல வரல, ஆனா வந்து நவம்பர்ல இருந்து நவம்பர் டிசம்பர்ல இருந்து இப்ப மார்ச் வரையும் எந்த வன்முறையும் இல்லை, ஜீரோ வயலன்ஸ் அப்படிங்கிறத அங்கதான் வந்து சொல்லியிருந்தார். நவம்பர்ல இருந்தே நடக்கல அப்படின்னு. ஆனா அது வந்து வேற மாதிரி இருக்கு நம்ம எடுத்து பார்க்கும்போது. நிறைய தரவுகள், அது மட்டும் இல்லாம பதிவான உயிரிழப்புகளை நம்ம எடுத்து பார்த்தாலே நவம்பர்ல இருந்து இந்த மார்ச் வரையும் எடுத்து பார்த்தாலே 21 உயிரிழப்புகள் அங்க நடந்திருக்கு. ஸோ இது வந்து எங்கெங்க நடந்திருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, நவம்பர் மாதத்துல ஜிரிபாம் அப்படிங்கிற மாவட்டத்துல பெரிய வன்முறை வெடிச்சிருந்தது. நம்ம ஷோலையுமே அதை வந்து பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, 6 பேர் காணாம போயிட்டாங்க. ஒரே மேத்தி அந்த இனத்தை சேர்ந்த 6 பேர், ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, 2 வயசு குழந்தை உட்பட 6 பேர் காணாம போயிட்டாங்கன்னு ஒரு செய்தி பரவுச்சு. சில நாட்கள்லேயே அந்த கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மிடில் அவங்களோட 6 பேரோட பாடியுமே டீகம்போஸ்ட் ஆன நிலையில எடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் தான் வந்து ஒரு வன்முறை வெடிச்சுது. இவங்கெல்லாம் சிஆர்பிஎஃப் வீரர்கள் இருந்த கேம்ப் எல்லாம் வந்து தாக்கப்பட்டது அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு பதில் தாக்குதல் நடத்தினோம். இதுல 11 கிளர்ச்சியாளர்களை நாங்கள் கொண்டிருக்கோம். இவங்கெல்லாம் குக்கி பழங்குடியினத்தை சேர்ந்தவங்கெல்லாம் சிஆர்பிஎஃப் தரப்புல சொன்னாங்க. ஆனால் குக்கி அமைப்புகள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த 11 பேரும் கிராமத்தை சேர்ந்த சாதாரண இளைஞர்கள், மேத்தி கிளர்ச்சியாளர்கள் வந்து தாக்குதல் நடத்தாம இருக்கிறதுக்காக நைட்டு ரோந்து பணிலாம் போயிட்டு இருந்த இளைஞர்கள், அவங்கள திட்டமிட்டே கொன்னுட்டாங்கன்னுலாம் சொன்னாங்க. இது நம்ம பார்த்தோம். 11 பேர், அங்க ஒரு 6 பேர், 17 பேர் இதுவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர்ல வந்தோம்னா காக்சிங்கிற மாவட்டத்துல 2 பேர் கொல்லப்பட்டாங்க. 2 பேருமே பீகாரை சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள். இவங்களையும் கிளர்ச்சியாளர்கள் தான் கொன்னு இருக்கலாம்னு போலீஸ் சொல்லியிருந்தாங்க. இப்ப வழக்கு பதிவு பண்ணி அந்த விசாரணை இன்னும் நிலுவையில தான் இருக்குது. இந்த 2 பேர் அதுக்கப்புறம் நடந்த கலவரத்துல 2 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது எப்போ அப்படின்னா மார்ச் 8ஆம் தேதி. இதை பத்தியும் டீட்டெயிலாக ஷோல வந்து நம்ம பேசியிருந்தோம். இந்த மார்ச் 8ஆம் தேதியில இருந்து ஃப்ரீ மூவ்மெண்ட் இருக்கணும் மாநிலம் முழுவதும், அதனால அரசு பேருந்துகள்லாம் வந்து இயக்குங்க, மாநிலம் முழுவதும் இயக்குங்கன்னு சொல்லியிருந்தாரு அமித்ஷா. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த பள்ளத்தாக்கு பகுதியில தான் வந்து மேத்தி மக்கள் வாழ்றாங்க, மலைப்பகுதியில பழங்குடி மக்கள் வாழ்றாங்க. இங்கிருந்து அங்க கனெக்ஷனே இல்லாம இருந்தது, போக்குவரத்தெல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஏன்னா அது வழியா டிராவல் பண்ணி போய் தாக்குதல் நடத்தலாம், இந்த மாதிரியான நிறைய த்ரெட்ஸ் இருந்தது. இந்த இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க குக்கி அமைப்புகள். ஏன் அப்படின்னா இந்த இது இன்னும் ஈஸியா இருக்கும் மேத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு, எங்க செக் போஸ்ட்லாம் இல்லாம நீங்க பாட்டு விட்டுருவீங்க, எல்லாம் உள்ள வந்து தாக்குதல் நடத்தும், இது திரும்பவும் வன்முறை மாறும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் மீறி மார்ச் 8ஆம் தேதி அரசு பேருந்து ஒரு கங்போக்பி அப்படிங்கிற அந்த மாவட்டத்துக்கு பலத்த பாதுகாப்பு, முன்னாடி பின்னாடிலாம் சிஆர்பிஎஃப் வாகனங்கள், நடுவுல ஒரு பேருந்து கொண்டு போகும்போது அங்க அந்த மாவட்ட நுழைவாயிலே மறைச்சிட்டாங்க. மக்கள் வந்து சாலை மறியல்ல ஈடுபட்டாங்க குக்கி மக்கள். அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் கண்ணீர் புகை குண்டு, தண்ணியை பீச்சி அடிக்கிறது இப்படிலாம் சொல்லி கலைக்க பார்த்தாங்க. ஆனா அந்த கலைக்கிற முயற்சியே வன்முறையா மாறிச்சு. ரெண்டு தரப்புக்கும் தாக்குதல்லாம் நடக்க இதுல ஒரு 40க்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சாங்க. 2 பேர் உயிரிழந்ததாகவும் செய்திகள்லாம் இருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு இளைஞர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. பாதுகாப்பு படை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிறதும் குக்கி மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. இப்படி 21 பேர் வன்முறையால இறந்திருக்காங்க அமித்ஷா சொன்ன அந்த நவம்பர்ல இருந்து மார்ச் வரையும். இந்த காலகட்டத்துல 13 பேர் வந்து கேம்ப், அந்த நிவாரண முகாம்கள்ல 67,000க்கும் அதிகமான மக்கள் இன்னமும் இருக்காங்க. அதுலயும் பெரும்பாலும் குக்கி மக்களோட வீடுகள் தான் சூறையாடப்பட்டிருக்குங்கிறதுனால அவங்க தான் இருக்காங்க. அவங்கள 13 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு குக்கி அமைப்புகள் சொல்றாங்க. காரணம் என்னன்னா சரியான மருந்துகள் கிடைக்கல, மருத்துவ உதவி கிடைக்கல, உணவு கூட சரியா கிடைக்கல நிவாரண முகாம்கள்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் அமித்ஷா அதுல பேசுனது வேறையா இருக்கு, இங்க வேறையா இருக்குங்கிறது அந்த மக்களோட
நடந்தது வேற, அவர் சொன்னது வேற. இன்னொன்னு என்னன்னா, நமக்கு தெரிஞ்சது மட்டும்தான் இவ்வளோ, ஆனா தெரியாம எவ்வளோ இருக்கோ.
ரிப்போர்ட் ஆகாதது இருக்கலாம்.
ஆமா, அது மணிப்பூர் மக்களை தான் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் ஏன் எம்பிக்கள் இதை தரவுகள் எடுத்து பேச முடியாதுன்னா நமக்கு வந்து புரியல. உடனே கொண்டு வந்ததுனால டீட்டெயில் எடுக்க முடியல அப்படிங்கிறதும் தெரியல. ஆனா தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம்.
பேசுவோம். மணிப்பூர்ல அமைதி திரும்புறதுக்கான வேலை இப்பதான் டெல்லியில மீட்டிங்லாம் நடத்திட்டு இருக்காங்க. 2 அமைப்பு பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு அது சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுன்னா அங்க கொஞ்சம் இயல்பு வாழ்க்கை திரும்பும். ஏன்னா திமுக எம்பி கனிமொழி பேசும்போது கூட 14,000க்கும் அதிகமான குழந்தைகள் ஸ்கூலுக்கே போக முடியாத சூழல் இருக்குன்றாங்க. ஸோ கல்வி இல்லைன்னா எதிர்காலமே இல்லாம போகும் இந்த குழந்தைகளுக்கெல்லாம்.
ஆமா, இப்ப என்னன்னா இந்த தலைமுறை மட்டும் பாதிக்கப்படல, அடுத்த 2 ஜென்ரேஷனும் சேர்த்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கிற சூழல்ல அவங்க ரொம்ப பின்தங்கி போயிட்டாங்க அப்படின்னா திருப்பி கைப்பிடிச்சு கூட்டிட்டு வரதுக்குள்ளார உலகம் திருப்பி வேற எங்கேயோ வந்து போயிடும்.
ம்.
இதெல்லாம் முடிச்சு வைக்க வேண்டியது அரசாங்கத்துடைய ஒரு கடமை. அது உண்மையை டிரான்ஸ்பரண்டா வெளியில சொல்றதும் அரசாங்கத்துடைய கடமை. ஆனா இவங்க திரும்ப திரும்ப மூடி மறைச்சிட்டு ஒரு தவறான தரவுகள் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நமக்கு. அதை நம்மளாலையும் பார்க்கவும் முடியுது, வெரிஃபை பண்ணவும் முடியுது. அதிர்ச்சியா தான் இருக்கு. சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து வந்து கேள்விகள் கேட்போம், தொடர்ந்து நம்ம நேயர்கள்ட்ட வந்து பகிர்ந்துகிட்டே இருப்போம்.
ம்.
நன்றி.
ஓகே.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.